Do you have a right to life once you exist? Human development starts at conception. We can agree with that. Jesus is the way, the truth, and the life. Not today, Satan. Not today at Illinois State University. What is a woman? Give me an objective definition of what a woman is. Just because you have a good costume does not mean you are the person that you seek to be. If you dress as Julius Caesar, you're not in control of the Roman Empire. Your costume does not dictate your reality. A woman is an adult female with XX chromosome. It's not difficult. You disagree, but you must have some opinion. What is your opinion of what a woman is? Well, first, of course, we believe that the Lord of the heavens and the earth gave us that objective reality through revelation.
Okay.
But secondly, we believe it's written on the heart of every human.
ஒவ்வொரு தலைமுறையிலும் இருளின் நடுவே வெளிச்சத்தை வெளிப்படுத்த தேவன் ஒவ்வொருவரையும் எழுப்புகிறார். தேவ ஊழியர்களை, சுவிசேஷகர்களை, நம்மை போன்ற சாதாரண மனிதர்களை தேவன் தமக்காக எழுப்புகிறார். ஆனால் தேவன் அவர்களை அசாதாரண காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார். இப்படி பயன்படுத்தப்பட்ட குரல்களில் ஒருவர்தான் சார்ல்ஸ் ஜேம்ஸ் கர்க். ஒரு மகனாக, நல்ல கணவனாக, தந்தையாக, தலைவனாக, ஆனால் அதற்கு மேலாக இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சீடனாக இந்த பூமியில் வாழ்ந்து தன் ஓட்டத்தை முடித்த நவீன கால இரத்த சாட்சியான Charles James கர்க்.
I stand before you today, not as one. Society tells you to conform, but I'm here to tell you to question. And you go often. I'm not ashamed of the gospel.
இவரின் பயணம் குறுகியதாக இருந்தாலும் வல்லமையானதாக இருந்தது. பாராட்டுக்காக அல்ல, சுக வாழ்க்கைக்காக அல்ல, கிறிஸ்துவுக்காக வாழ்ந்த வாழ்க்கை இது. இந்த உலகத்தில் இவரின் சாட்சி கோடிக்கணக்கானவர்களுக்கு ஒளியாகியது.
And that's really what changes people's lives, is when they actually experience the love of God.
இதோ உங்களுக்காக Charles கர்க்கின் வாழ்க்கை பிரயாணம்.
Counting or not counting gang violence? Great.
1993 October 14 அன்று அமெரிக்கா, சிகாகோ, இல்லினாய்ஸ் மாநிலத்தில் சார்லஸ் கர்க் பிறந்தார். தேவனை நம்பும் வாழ்க்கை என்பது வார்த்தைகளால் மட்டுமல்ல, தினசரி வாழ்க்கையில் காணப்படும் ஒன்றாகும் என்பதை அவருடைய பெற்றோர் அவருக்கு கற்றுக் கொடுத்தனர். சிறுவயதிலிருந்தே பைபிள் வசனங்கள் அவரை ஈர்த்தன. சிங்கக்குழியில் தானியேல், கோலியாத்தை எதிர்த்த தாவீது, துன்புறுத்தலிலும் சுவிசேஷம் சொன்ன பவுல், இவையெல்லாம் அவருக்கு கதைகள் மட்டுமல்ல, வாழ்வுக்கான பாடங்களாக இருந்தன.
அன்றாடம் தனியாக தனது அறையில் சிறுவன் சார்ல்ஸ் இப்படியாக ஜெபித்தான்.
நீர் என்னை பயன்படுத்த முடியும் என்றால், இதோ நான் இருக்கிறேன், உமக்காக பேசிட என்னை தைரியமுள்ளவனாக மாற்றும்.
இது ஒரு சிறுவனின் எளிய ஜெபம்தான். ஆனால் பரலோகம் அதை கேட்டது. சார்லஸ் வளர வளர அவனுக்குள் ஒரு அமைதியின்மை தோன்றியது. தனது சுற்றுப்புற கலாச்சாரம் மாறி வருவதை அவன் கவனித்தான். சத்தியம் மறைந்து பொய்கள் தலை நிமிர்ந்து நின்றது. இளைஞர்கள் தேவனிடமிருந்து இன்னும் தூரம் இழுக்கப்பட்டார்கள். இதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஏக்கம் அவனுக்குள் தீயாக எரிந்தது.
I believe that gender is a biological reality, and there are only two.
வெறும் 18 வயதிலேயே 2012ஆம் ஆண்டில் turning point USAவை நிறுவினார்.
Prove me wrong.
சொற்ப மாணவர்களையும் சில பேரையும் கொண்டு தொடங்கிய இந்த இயக்கம் பின்னர் அது அமெரிக்காவின் மிகப்பெரிய இளைஞர் இயக்கங்களில் ஒன்றாக
But I'm here to tell you to question everything.
The gospel of Jesus Christ is about salvation.
வளர்ந்தது. ஆனால் சார்ல்ஸ்க்கு இது ஒருபோதும் அரசியல் அல்லது செயற்பாட்டை மட்டுமே பற்றியது அல்ல. தேவன் தன்னிடம் ஒப்படைத்திருக்கிற ஊழிய பணியாகவே அவர் அதை நம்பினார். இளைஞர்கள் சத்தியத்திற்காக தைரியமாக துணை நிற்பது, மேலும் இயேசுவின் நாமத்தை பொதுவெளியில் உயர்த்துவது, சத்தியத்தை தைரியமாய் அறிவிப்பதே அவரின் கடமையாக இருந்தது.
Friends, brothers, sisters, I stand before you today to share the unwavering truth of the Holy Scripture.
நம் இளைஞர்கள் சத்தியத்திற்காக நிற்கவில்லை என்றால் யார் நிற்பார்கள்? ஆத்துமாக்கள் ஆபத்தில் இருக்கும்போது மௌனம் ஒரு விருப்பமாக இருக்க முடியுமா?
சார்லஸ் கல்லூரி வளாகங்களில் திறந்த விவாத மேடைகளை நடத்தத் தொடங்கினார்.
That's really what changes people's lives, is when they actually experience the love of God.
அங்கே மாணவர்கள் அவரை சவால் செய்யவும் சந்தேகங்களை கேட்கவும் அழைக்கப்பட்டனர். அவரின் நோக்கம் வாதங்களில் வெல்வது அல்ல, மக்களை சத்தியத்தின் பக்கம் திருப்புவதே. இதுவே என்னை தவறு என்று நிரூபியுங்கள், ப்ரூவ் மீ ராங் என்ற அவரது விவாதங்களாக அறியப்பட்டது.
Marriage is a commitment that shared
பல மணி நேரங்கள் அவர் அந்நியர்களுடன் கலந்துரையாடினார். வாழ்க்கை, திருமணம், உறவு, தேவனின் திட்டம், சத்தியம் ஆகியவை குறித்து வேதம் தெளிவாக கற்பிக்கும் உண்மையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காமல் நின்று கற்றுக் கொடுத்தார்.
கருக்கலைப்பு என்பது ஒரு பெண்ணின் உரிமை.
இந்த வாழ்க்கை முடித்துக் கொள்ளவோ அதை எடுத்துக்கொள்ளவோ நமக்கு அதிகாரமில்லை. ஒவ்வொரு பிறக்காத குழந்தையையும் தேவனே தன் கைகளால் கர்ப்பத்தில் உருவாக்குகிறார். அவர்கள் பிரமிக்கத்தக்க அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் படைக்கப்பட்டவர்கள்.
ஓரின சேர்க்கை திருமணம் செய்து கொள்வதில் என்ன தவறு? அது அவர்களின் சுதந்திரம். அதை தவறு என்று சொல்ல நீ யார்?
திருமணம் என்பது மனிதன் உருவாக்கியது அல்ல, தேவன்தான் அதை ஏற்படுத்தினார். அவர் அதை ஆண் மற்றும் பெண் என்று படைத்தார். அவரின் திட்டத்திலிருந்து விலகும் எதுவும் உண்மையான சுதந்திரத்தை தராது.
மதத்தை பொதுவெளியிலே இப்படி பேசக்கூடாது. அது தனிப்பட்ட விஷயம். நீ ஏன் பேசுகிறாய்?
மெய்யான இயேசுவின் நாமத்தை உயர்த்துவது என்னுடைய, நம்முடைய அழைப்பு. சத்தியத்தையும் உண்மையையும் ஒரு நாளும் மறைக்க முடியாது. வெளிச்சம் எப்போதும் வெளிப்படையாகவே பிரகாசிக்க வேண்டும். அதான் பேசுகிறேன், இன்னும் பேசுவேன்.
சிலர் சிரித்தார்கள், சிலர் கோபம் அடைந்தார்கள், பலர் திரும்பிச் சென்றார்கள். ஆனால் சிலர் நின்று கேட்டார்கள். அந்த தருணங்களில் சுவிசேஷத்தின் விதைகள் விதைக்கப்பட்டன. உலகம் இந்த சத்தியங்களை வெறுக்கும் என்பதை சார்ல்ஸ் கர்க் அறிந்திருந்தார். ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் வீணாக திரும்பாது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். 2021 மே மாதத்தில் சார்லஸ் கிறிஸ்தவ நம்பிக்கையில் ஆழ்ந்தவளும் கிறிஸ்துவுக்காக சேவை செய்யும் தனது பார்வையை பகிர்ந்தவளாகவும் இருந்த எரிகா பிரான்ஸ்வேவை திருமணம் செய்து கொண்டார். அவர்களின் திருமணம் ஜெபத்திலும் தேவ பிரசன்னத்திலும் தேவனை இணைந்து மகிமைப்படுத்த வேண்டும் என்ற ஏக்கத்திலும் நிலைநிறுத்தப்பட்டது. விரைவில் தேவன் அவர்களை பிள்ளைகளால் ஆசீர்வதித்தார். 2022ஆம் ஆண்டில் ஒரு மகளையும் 2024ஆம் ஆண்டில் ஒரு மகனையும் கொடுத்தார். சார்ல்ஸ்க்கு ஒரு தகப்பனாக இருப்பது உலகத்திலேயே ஆசீர்வாதமான ஒன்றாக கருதினார். எந்த பட்டமும் எந்த மேடையும் எந்த அங்கீகாரமும் இயேசுவின் சீடனாக இருப்பதையும் விசுவாசமான கணவனாக இருப்பதையும் அன்பான தந்தையாக இருப்பதையும் விட பெரிதல்ல என்று அவர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். உலகம் அவரை மேடைகளிலும் செய்தி தலைப்புகளிலும் கண்டாலும் வீட்டில் அவர் எளிமையான ஒருவனாக இருந்தார். தனது பிள்ளைகள் கிறிஸ்துவை தொடர வேண்டும் என்று மட்டுமே விரும்பிய தந்தையாக இருந்து வந்தார். இந்த இயக்கம் வளர வளர எதிர்ப்பும் அதிகரித்தது. தேவாலயங்களிலும் மாநாடுகளிலும் சார்ல்ஸ் கர்க் பிரசங்கித்து வந்தார். விசுவாசிகள் உறுதியாக நிற்க வேண்டும் என்று அழைத்தார். பிறக்காத குழந்தைகளை காத்தார். திருமணமும் குடும்பமும் குறித்த தேவனின் சத்தியத்தை அறிவித்தார். பாவத்தை பாவம் என்று வெளிப்படையாகச் சொன்னார். கிறிஸ்துவின் சிலுவையை உயர்த்தினார். இதற்காக அவரை பலர் பாராட்டினார்கள். ஆனால் இன்னும் அதிகமானோர் வெறுத்தார்கள். விமர்சகர்கள் அவரை பிளவுபடுத்துபவன் என்று கூறினார். செயற்பாட்டாளர்கள் அவரை அபாயகரமானவன் என்று குற்றம் சாட்டினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் குரல் கொடுத்து அவரை மௌனப்படுத்த முயன்றனர். ஆனால் சார்ல்ஸ் இதற்கெல்லாம் அசையவில்லை.
ஏனெனில் இயேசுவை பின்பற்றுபவர்களையும் நீதி செய்பவர்களையும் இந்த உலகம் பகைக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார்.
எதிரி மௌனமாக இருக்கும் ஒரு தேவாலயத்தை விரும்புகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவே நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஆண்டவர். சுவிசேஷத்தைப் பற்றி நான் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டேன்.
விசுவாசிகளிடம் அவர் அடிக்கடி இயேசுவின் வார்த்தைகளை நினைவூட்டினார். உலகம் உங்களை வெறுத்தால் அது முதலில் என்னை வெறுத்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று இயேசு கூறியிருக்கிறார். எதிர்ப்பு தோல்வியின் அடையாளம் அல்ல, அது விசுவாசத்திற்கான அடையாளமாகும் என்று ஊக்கப்படுத்தினார். கலாச்சார போராட்டம் என்பது உண்மையில் என்ன என்பதை சார்ல்ஸ் அந்த சமுதாயத்தில் கண்டார். அது சிந்தனைகளின் மோதல் அல்ல, ஆத்துமாக்களின் போராட்டம். வேதாகமம் அதை எவ்வாறு அழைக்கிறதோ அவர் அப்படியே அழைத்தார். ஆவிக்குரிய யுத்தம், ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர். மேலும் இந்த ஆவிக்குரிய போராட்டத்தில் முக்கியமான ஆயுதங்கள் ஜெபம், சத்தியம் மற்றும் தேவனுடைய வார்த்தை மட்டுமே என்பதையும் அவர் அறிந்திருந்தார்.
தேவனே, என் ஆண்டவரே, என் மகிமைக்காக அல்ல, என் பெயருக்காக அல்ல, இந்த மக்களையும் வாலிபர்களையும் உம்மிடம் அழைத்து வர என்னை பயன்படுத்தும். என் அனைத்தையும் இழக்க நேர்ந்தாலும் கூட உம் ஊழியத்தை நிறைவேற்ற உதவிடும்.
2025 செப்டம்பர் 10ஆம் தேதி யூட்டா வேலி பல்கலைக்கழகத்தில் 3000 மாணவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது சார்ல்ஸின் ஓட்டம் பூமியில் முடிவுக்கு வந்தது. சார்லஸ் கர்க் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர் எதற்காக அழைக்கப்பட்டாரோ அந்த ஊழிய பணியில் இருக்கும் போதே துப்பாக்கியினால் கழுத்தில் சுடப்பட்டு உயிரிழந்தார். அந்த நேரத்தில் அவரது குரல் மௌனமாகியது. அவர் வயது 31 மட்டுமே. ஆனால் சார்ல்ஸ் தோல்வியில் இறக்கவில்லை. கிறிஸ்துவின் பிரதிநிதியாக, ஒரு சுவிசேஷகனாக, நம்முடைய காலத்தில் கிறிஸ்துவுக்காக ஒரு இரத்த சாட்சியாகவே மரித்தார். அவரின் பூமியிலான பயணம் முடிந்திருக்கலாம். ஆனால் சார்ல்ஸின் சாட்சி இன்னும் உயிருடன் பேசுகிறது. அவரது வார்த்தைகள், அவரது தைரியம், அவரது விசுவாசம் இன்றும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் இருதயங்களில் விதைக்கப்பட்ட விதையாக உள்ளது. அவர் ஓடின ஓட்டம் குறுகியதாக இருந்தாலும் அவர் அதை விசுவாசத்தோடு ஓடினார். இன்று சார்ல்ஸ் கிறிஸ்துவின் சந்நிதியில் நின்று நித்திய வெகுமதியை பெற்றிருக்கிறார். உலகம் அவரது குரலை மௌனப்படுத்தி இருக்கலாம்.
We need to ensure that educational resources are available to everyone.
ஆனால் தேவன் வழியாக எழுப்பப்பட்ட அந்த குரல் ஒருபோதும் மௌனம் அடையாது.
What do you think happened next after they saw this?
சத்தியத்திற்காக வாழ்ந்தவர்களின் சாட்சி தலைமுறைகளுக்கு தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும்.
சார்ல்ஸ் கர்க்கின் இந்த வாழ்க்கை வெறும் ஒரு நினைவுக்காக அல்ல, இது ஒரு அழைப்பு. ஒவ்வொருவரும் நம் விசுவாசத்திற்காக பயமின்றி நிற்கவும், சத்தியத்தை தளர்ச்சியின்றி அறிவிக்கவும், கிறிஸ்துவுக்காக வெட்கமின்றி வாழவும் நமக்கு ஒரு அழைப்பு. அவரது வாழ்க்கை எந்த விலையாயினும் சுவிசேஷத்தை அறிவிப்பது மதிப்புடையது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அவரது மரணம் கிறிஸ்துவுக்காக வாழ்வதும் கிறிஸ்துவுக்காக இறப்பதும் ஆசீர்வாதமானது என்பதை நமக்கு பறைசாற்றுகிறது.
Jesus defeated death so that you can live. To live is Christ, die is gain.